ஊருக்கு போயிட்டு வந்து 2 வாரம் ஆயிடுச்சுப்பா.
கரெக்டு தான்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸும் வந்து நம்மளை பார்த்துட்டாங்க. அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு சரி டீ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி கொடுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு டிஃபன் கொண்டு வந்து வச்சேன். அட என்ன நீங்கள் போங்க, ஒரு சாக்லேட் எதுவும் கொடுப்பீங்கன்னா நீங்கள் என்ன என் நேந்திரம் சிப்ஸ் கொண்டாந்து வைக்கிறீங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், யூகேல எனக்கு கிடைச்சதும் இந்த நேந்திரம் சிப்ஸு தான், பெரிய இதில் இருக்குது, 1 கிலோ இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறேன் அப்படின்னு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யூகேல நிறைய பேர் வந்து இண்டியன்ஸு, முக்கியமாக பார்த்தீங்கன்னா மலையாளிஸு, கேரளாவே இங்கே கிளம்பி வந்துட்ட மாதிரியா ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்குப்பா.
கரெக்ட். ஆமாம். ஏன்னா அதுவும் நார்விச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹாஸ்பிட்டல், அதில் இருக்க முக்கால்வாசி நர்சஸ் பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து வந்திருக்கவங்க தான், டாக்டர்ஸும் கேரளாவிலேருந்து தான். அதனால் கேரளா வந்து எப்போ நம்ம ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி போனப்போ Norwich போனப்போ இருந்த ஒரு நார்விச்சும் இப்போ இருக்க நார்விச்சும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு.
அங்கே அரிசி கூட கிடைக்காதுப்பா.
ஆமாம்,
Norwich வந்து ஒரு ஒயிட் சிட்டி.
கரெக்டாக.
ஆனுக்கு வந்து அவளோட ஃப்ரெண்டு வந்து கென்ட்டில் இருக்கான். அவன் வந்து அரிசியை கொண்டாந்து கொடுத்துருவான்.
ஒரு மூட்டை கொண்டாந்து போடுவோம். ம்,
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரிசி என்ன தினசு வேணும்?
கரெக்ட்.
பொன்னி வேணுமா?
எல்லாம்
கேரளா அரிசி வேணுமா? முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் எல்லாமே இருக்குப்பா.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வேறு.
ஏன் ஃப்ரெஷ்ஷாக வேற இருக்குப்பா.
கரெக்ட். ஆமாம், எஸ். ஆமாம், லைஃப் அப்படி தான், குளோபலைசேஷன்றது தான். இது சொல்லும்போது நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்போ இந்தியா வந்து அங்கே போயிடுச்சுன்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் கிடைக்கிறது. எப்படின்னா, நார்விச்லேயாவது பரவாயில்லை, ஏதோ சரி ஒரு பர்டிகுலர் வேலை செய்கிறதுக்காக ஒரு சில பேர் போகிறாங்க. ஆனால் இப்போ லண்டன் மாதிரி இடத்துக்கெல்லாம் போயிட்டோம்னா, சவுத் ஹால் போனோம்னா அங்கே பஞ்சாபி டாமினேஷன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா அங்கே குருத்வாரா இருக்குது. அங்கே 80% ஆஃப் the பீப்புளெலாம் பஞ்சாபிஸ் தான்.
அது வேற நம்ம சரவண பவன் அங்கே உட்காந்துருக்குப்பா.
அங்கேயும் சரவண பவன் இருக்குது. என்ன வேணும் உனக்கு லண்டனுக்கு போனால் என்னன்னாலும் அப்புறம் இது வேணுமா, நார்த் இந்தியன் ஃபுட்டு வேணுமா? நம்ம ஞாபகம் இருக்கா, லண்டனில் வந்து நம்ம பொண்ணு ஒன்று ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போச்சுல்ல,
டிஷ்ஷும் டிஷ்ஷும்
டிஷ்ஷும் டிஷ்ஷும், அந்த ரெஸ்டாரண்ட் பேர் டிஷ்ஷும். டிஷ்ஷுமில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நார்த் இந்தியன் ஃபுட்டு பூரா, பஞ்சாபி ஃபுட்டு பூரா கிடைக்கும். அது மாதிரி இன்றைக்கி உலகமே மாறிட்டு வருது.
மாறிட்டு வருது.
ஆமாம். இப்போ இது சொல்லும்போது நம்ம இப்போ Norwich போயிருந்தோம். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, Norwich தான் நமக்கு பழைய டவுன் ஆகிட்டு ஆயிடுச்சு. அதாவது செகண்ட் ஹோம் மாதிரி. இப்போ அங்கே போனோம்னா அங்கே கவனிக்கிறதுக்கு ஆள், வீட்டிலேருந்து ஆன் கிராம்லேருந்து எல்லாருமே நம்மளை கவனிக்கிறாங்க. அங்கே போனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வேறு, பக்கத்தில் வேறு நமக்கு நம்மளுடைய வளர்ப்பு பேத்தி, அவங்களுடைய ஃபேமிலி அங்கெல்லாம் இருக்காங்க.
எல்லாமே இருக்காங்க.
எல்லாம் எங்கே போனாலும் நமக்கு வந்து அங்கே வந்து சாயந்தரம் டின்னர் சாப்பிட்றதுக்குன்னே தனியாக ஒரு ஸ்டமக் வேணும் அங்கே.
<laughs>
ஏன்னா டெய்லி யாராவது ஒருத்தர் நம்ம கூப்பிட்டு விருந்து, அது அந்த வெஜிடேரியன் ஃபுட் அங்கே கிடைக்கிற மாதிரி இந்த சாலட்லாம் கிடைக்கிற மாதிரி எங்கேயும் கிடைக்காது.
எங்கேயும் கிடைக்கிறதில்ல.
அது மாதிரி நல்லா இருக்கு. இப்போ இந்த தடவை போனப்போ 2024 ரொம்ப முக்கியமானது எனக்கு என்னென்னா ரொம்ப பிடிச்சிருந்தது என்னென்னா, நம்ம வேல்ஸுக்கு ஆன் வந்து ஒரு 4 நாள் கூப்பிட்டு போயிருந்தான். வேல்ஸ் வந்து எப்போவுமே மழை பெய்யும், இருந்தால் கூட அதோடைய அழகு இருக்குது, இந்த இயற்கையுடைய அழகு அங்கே தான் பார்க்கணும். இந்த சில ஃபோட்டோஸ்லாம் இதில் போட்டிருக்கும். மலைன்னா நம்ம கடலில் தான் அலை பார்த்துருக்கோம், மலையில் அலைகள் பார்த்துருப்போமா? இல்லை.
<laughs>
அலை அலையாக மலைகள் வந்து இப்படி மேலேருந்து கீழே வந்து மேலேருந்து கீழே வந்து இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த அலைகள்லாம் சின்ன அலைகள்லாம் இங்கே இருக்கும், மேலே பெரிய அலைகள்லாம் இருக்கிற மாதிரி நமக்கு இயற்கையுடைய செழுமையே அங்கே பார்க்கலாம். எங்கே பார்த்தா.
ஆமாம்ப்பா. அத விட்டுட்டு மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன அருவிகள், சின்ன சின்ன அருவிகள் எவ்வளோ கொள்ள பாயுது பார்த்தீங்களா?
ஆமாம் சார், ஒரே மலையிலேருந்து ஒரு 5-6 சேர்ந்து வந்து எல்லாம் கீழே ஒரு சின்ன பெரிய நதி மாதிரி ஓடும்.
இது வருது. அத வுடுங்க. நம்ம இருந்தோம் இல்லையா அந்த வீடு.
ஆ,
அந்த வீட்டுக்கு மலையிலேருந்து தண்ணி வருது.
பக்கத்துலேயே தண்ணி வருது. ம்
அந்த தண்ணிய தான் நம்ம என்ஜாய் பண்ணோம்.
ம்
ஏன்னா ஒரு
ஆமாம், இயற்கையை ரியலாக என்ஜாய் பண்ணுறதுன்னா இந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கு இந்த சம்மரில் போனோம்னா என்ன ஒரு 4 மாதம் 3 மாதம் அங்கே நல்லா வெயில்லாம் இருக்கும். நல்ல வெயில்லாம் என்ன 25 26 டிகிரி இருந்தால் ரொம்ப ஜாஸ்தி அவங்களுக்கு.
ச
அதனால் ரொம்ப அருமையாக இருந்தது.
ம்.
என்ன இருந்தாலும் நம்ம மக்களை வந்து திரும்பி வந்து இங்கே பார்க்கும்போது நமக்கு இன்னொரு சந்தோஷம். அதில் என்னென்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் நம்ம வந்து இந்த திண்ணை பேச்சை பண்ண முடியல.
ம்.
ஏன்னா அங்கே போயிட்டு பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம்.
அ சௌரியம் பத்தாது நம்மளுக்கு.
இன்றைக்கி இனிமேல், ஆமாம், இனிமே வந்து வாரம் வாரம் நம்ம இதான் பண்ணலாம்.
ம். நம்ம பண்ணுவோம்.
ஓகேயா?
ஆ, ஆ.
சரி பின்ன ஓகே.
அது இல்லாம, ஆன் வந்து ஸ்கூல்ல டீச் பண்ணுது. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, பரதநாட்டியமும் சொல்லிக் கொடுக்குது.
டான்ஸ். ஆமாம்.
அது வந்து சின்ன ஒரு 5, 6 பேரோட ஆரம்பிச்சது. இன்னைக்கு 70 பேர் ஸ்கூலில் இருக்காங்கப்பா.
ஆமாம், அவங்க ஸ்கூலில் நாட்டியப்பிரியா ஸ்கூலில் இருக்காங்க. ஆமாம்
நாட்டியபிரியா ஸ்கூலில் இருக்காங்க. அதில் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா கேரளா பீப்புள் தான்.
ஆமாம்
சில்ட்ரன், கேரளா சில்ட்ரன்
ஆமாம், சின்ன வயசுலேயே வந்து சேர்ந்துடுறாங்க அங்கே.
சேர்ந்துடுறாங்க.
ம், வெரி நைஸ். ஓகே.
நல்லா என்ஜாய் பண்ணோம் அந்த லைப்ரரி.
ம். நமக்கு வந்து வீட்டை விட்டா இதை மாதிரி இயற்கையெல்லாம் பார்க்குறது ஒன்று. இன்னொன்று வந்து சாயந்தரத்தில் சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றாங்களா அங்கே போகிறது. இல்லாட்டின்னா Norwich லைப்ரரி தான் நமக்கு. காலம்பரை 10 மணிக்கு 11 மணிக்கு போனோம்னா சாயந்தரம் 3 மணி மட்டும் அங்கே. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆ
ஸோ இந்த நிறைய பேர் இங்கிலீஷ் பீப்புள் நம்மளை கூப்பிடுறாங்க சாப்பிட்றதுக்கு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளி ஃபேமிலி நம்ம ரொம்ப பிரியமாக கூப்பிட்டாங்க.
கூப்பிட்டாங்க. ஆமாம். ம்.
ரொம்ப பிரியமாக கூப்பிட்டாங்க. அவங்க வந்து பாயசம் பண்ணியிருந்தாங்க. நம்ம பால் பாயசம் மாதிரி தான். என்ன ஆனால் வித்தியாசமாக ஒரு வாசனை இருக்கே அப்படின்னு கேட்டேன். என்னம்மா ஏலக்காய் போடுறீங்களா? இல்லை, இது வனிலா எசன்ஸு, நாங்கள் வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வரோம்.
ஆ, கரெக்ட் கரெக்ட். ம். ஆமாம், வனிலா எசன்ஸ் வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி அங்கே யூகேயில் வந்து. ஒரு சின்ன பாட்டில் 15 பவுண்டு 16 பவுண்ட் இருக்கும்.
அது
ம்.
அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனை, வேற மாதிரியான ஒரு வாசனை
அது நல்லா இருக்கும்னு சொன்னோன்னே 2 பாட்டில் கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க.
என்னம்மா இவ்வளோ விலை ஜாஸ்தியானதுன்னு சொன்னால், இல்லை இல்லை இங்கே அங்கே 29 ரூபா தான் இது ஒரு பாட்டில்னு.
பாருங்களேன்.
எவ்வளோ வித்தியாசம்! அங்கே 17 பவுன்னா 1700 ரூபா. அதுக்கும் இங்கே இப்போ 29 ரூபாய்க்கு என்ன வித்தியாசம் இருக்குது பாரு. ஆ, அதான். எனிஹோ ரொம்ப
ஒரு சொட்டு தாங்க விடணும், ரொம்பலாம் விடக்கூடாது, நல்லா இருக்கும் அப்படின்னாங்க.
விடக்கூடாது. ஆமாம்,
அவங்க தமிழும் கொஞ்சம் பேசக்கூடியவங்க.
நல்லா பேசுவாங்க. ம்.
இவ்வளவு நாளாக நாங்கள் இல்லாத நேரத்தில் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, நிறைய திருமணங்கள் நடந்திருக்கு. எல்லாருக்கும் எங்கள் வாழ்த்துக்களும் ஆசீர்களும் வேண்டுதல்களும் எப்பயும் இருக்கும். நம்மள யார் யார் உடம்பு நல்லா இல்லாமல் இருக்கோமோ அவங்களுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து விசேஷமாக வேண்டுவோம். அவர்களுக்கு பலமும் சக்தியும் வரணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்திப்போம். அடுத்த வாரம் பார்ப்போம் கட்டாயம்.
அடுத்த வாரம் கட்டாயம் பார்க்கலாமா? Okay, thank you.